ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஹலோ, வணக்கம். எப்படி இருக்கீங்க? ரொம்ப ஹாப்பி நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை பார்க்குறதுல. இந்த செட்டப்பை பார்க்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நாளைக்கு வந்து தமிழ் வருட பிறப்பு. ஸோ அதுக்கான ஒரு vlog தான் இது அப்படின்னு சொல்லணும்.
இந்த செட்டப்பை எங்கேருந்து ஆட்டையை போட்டீங்க?
ஆட்டையெல்லாம் போடல.
இல்லை, எங்கேருந்து ஏதோ இந்த மாதிரி you know this தட்டு இதெல்லாம்.
இல்ல அச்சு, இதெல்லாம் நைட்டு வந்து இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு நம்ம வந்து படுத்துட்டு காலையில கனி காணுதல் அப்படி சொல்லுவாங்க.
இப்போ ஆடியன்ஸோட அடுத்த கேள்வி, நீங்கள் ஏன் மக்கா பகல்லையே வச்சுருக்கீங்கன்ட்டு?
இல்ல இல்ல இல்ல, நல்ல கொஸ்டின் தான். ஏன் அப்படின்னா
இல்லை, அதுக்கான பதில் நான் சொல்கிறவா? ஏன்னா 6 மணிக்கு மேலே இந்த பாடி வீக்காக இருக்கும். 6 மணிக்கு மேலே அது வேற வாய், இது நார வாய்.
நீ என்ன வேற மாதிரி சொல்ற, அது
அப்படி இல்லை, இந்த பாடி வந்து காலையில் ஒல ஒலன்னு உழைச்சிட்டு ஈவினிங் வந்து புழிஞ்சு போட்ட துணி மாதிரி வந்து இருக்கும்.
டயர்டா
இந்த என்ன பண்ணாது, ஐயோ ஐயோ சந்தோஷம். அது அதில் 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 சம்திங் சம்திங் படத்தில் த்ரிஷா எப்படி அந்த ஜாக்கெட்டை போட்டு நல்லா புழிஞ்சு எடுப்பாங்க.
மிடில் கிளாஸ் மாதிரி அப்படி புரியுறீங்களா அப்பாவும் பிள்ளையும் என்ன? சரி, நான் முதல்ல vlog-குள்ள போறேன்.
நான் எங்கே புளியறேன்? ம், வர வர பேசிட்டானே இருக்கேன் தவிர பாம்பை வெளியே விட மாட்டேங்கிறானே.
வெயிட்டிங், ஓகேவா? ஓகே, யூஸ்வலாக இதை நைட் நம்ம அரேஞ்ச் பண்ணுவோம் இல்லைங்களா? நான் ஏன் இதை முன்னாடியே அரேஞ்ச் பண்ணுறேன் அப்படின்னா, இந்த vlog-ஐ நாளைக்கு தமிழ் வருஷப்பருப்பு செலிப்ரேட் பண்ணிட்டு நம்ம நாளன்னைக்கு அப்லோட் பண்ணுறதுக்கு பதிலாக ஒரு நாள் முன்னாடி அப்லோட் பண்ணால் அட்லீஸ்ட் இந்த ப்ராசஸ் தெரியாதவங்க பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற நல்ல எண்ணத்துடன் இந்த vlog-ஐ உங்களுக்கு சமர்ப்பிக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீ நடுவில் கவுண்டர் கொடுக்க வந்தேன், நான் டக்குன்னு வாங்க வீடியோக்குள்ளே போகலான்னு சொல்லிட்டேன். சரி, ஓகேங்க, ஓகே. ஆக்சுவலாக வந்து ஒத்த படையில தான் வந்துட்டு தட்டு வந்து வைப்பாங்க. நான் வந்து அதனால என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா, இருக்கிறதே கொஞ்சமாக சுருக்கி 5 தட்டாக நான் மாற்றிட்டேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து அஸ்வினி இங்க வா. ஃபஸ்ட்டு ஒரு தட்டில் முக்கனிகள் வைக்கணும். மா, பலா, வாழை வைக்கணும். எனக்கு வந்து பலாப்பழம் கிடைக்கல. ஸோ வாழைப்பழம் வச்சுருக்கேன், மாம்பழம் வச்சுருக்கேன். கண்டிப்பாக ஒரு எலுமிச்சை பழம் வைங்க. பூ வச்சுருக்கேன், மாதுளம் பழம் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் உங்களுக்கு வீட்டில் என்ன பழம் இருக்கோ அதெல்லாமே நீங்கள் வச்சுக்கலாம். ஸோ என்கிட்ட இருக்கிற மற்ற பழத்தை இன்னொரு தட்டில் வச்சுருக்கேன். எல்லா தட்டுலையும் கண்டிப்பாக பூ வைங்க.
ம்,
அதனால் ஒரு தட்டு 2 தட்டு அரேஞ்ச் பண்ணியிருக்கேன். இந்த கண்ணாடிக்கு பார்த்தீங்கன்னா குங்கும மஞ்சா வச்சு அதுக்கு ஒரு செயின் போட்டு வச்சுருக்கேன் நான். இது வந்து ஆமாம், அது அப்படி தான் போடுவாங்க.
அதுக்கு எதுக்கு செயின்?
இது வந்து ஒரு தட்டாக அரேஞ்ச் பண்ணியிருக்கேன். இன்னொரு பழங்கள் இன்னொரு தட்டாக வச்சுருக்கேன். இன்னொரு தட்டில் நம்ம வீட்டில் வந்து உப்பு, சர்க்கரை, அரிசி, பருப்பு, தானிய வகைகளில் ஒன்று. அதனால் வந்து மூக்கடலை எடுத்திருக்கேன். எந்த தானியம் வேணாலும் நீங்கள் வைக்கலாம். இதை வந்து நீங்கள் ஒரு தட்டுலையும் வைக்கலாம். அதுக்கு தனியாக ஒரு பூ வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் உங்கள் குலதெய்வத்தை நினச்சிட்டு, விநாயகரை நினச்சிட்டு நீங்கள் கொஞ்சமாக மஞ்சள் பிடிச்சி வச்சுக்கோங்க.
அதுக்கு ஒரு பூ வச்சுருக்கேன் நான். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா விபூதி, குங்குமம், சந்தனம், இதை நீங்கள் ஒரு தட்டில் கூட வைக்கலாம். அதுக்கு ஒரு பூ வச்சுருக்கேன். நான் வந்து நிறைய தட்டு போயிட்டே இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இது ரெண்டுத்தையும் சுருக்கி ஒரு தட்டாக நான் வச்சுருக்கேன்.
போதும் போதும், லிஸ்ட்டு ரொம்ப நீளமாக தான் போகுது.
இது ப்ரொசீஜர். இன்னொரு தட்டில் 2 வளையல் நான் வச்சுருக்கேன். என்கிட்ட ரெண்டு வளையல் தான் புதுசு இருக்குது. நீங்கள் 4 கூட வச்சுக்கலாம். 2 வளையல், இதில் ஒரு எலுமிச்சைப்பழம், ஒரு விரலி மஞ்சள், மஞ்சள் கயிறு, இதுக்கு குங்குமம், மஞ்சள் குங்குமம். இந்த தட்டுக்கு ஒரு பூ வச்சுருக்கேன்.
அதான் நான் பார்த்தேன் காலையில் எங்கடா என் பர்ஸில் அந்த 4 500 ரூபா நோட்டையும் காணோன்ட்டு இங்கே தான் இருக்குது அது.
அடுத்ததா ஆமாம், இன்னொரு தட்டில் நாணயங்கள் வச்சுருக்கேன். வெள்ளி காசு, ஒரு தங்க காசு இருந்தால் வச்சுக்கோங்க, இல்லைனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. காயின்ஸ் வச்சுக்கோங்க, ரூபா நோட்டு வச்சுக்கோங்க. உங்கள் வீட்டில் இருக்கிற ஏதாவது எந்த கோல்டு இருக்கோ அந்த கோல்டை நீங்கள் வச்சுக்கலாம். வச்சுட்டு 2 காமாட்சி அம்மா விளக்கு ஏற்றுங்க. நான் அபுதாபியில் இருக்கிறதுனால என்கிட்ட ஒன்று தான் இருக்குது, அதனால நான் ஒன்று ஏற்றிருக்கேன். ஆக்சுவலாக 2 பக்கம் 2 விளக்கு ஏற்றுங்க, அதனால நான் வந்து இன்னொரு சின்ன விளக்கு ஒன்று ஏற்றி வச்சுருக்கேன். ஸோ இவ்வளோதான் ப்ராசஸ்ஸு, ரொம்ப சிம்பிள். அச்சு ஐயோ இவன் வேறு வீடியோ எடுக்கிறானே.
என்ன என்ன என்ன
இந்த நல்ல நாளில் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கி கண்டிப்பாக நோட்டு வாங்கிக்கோங்க, ரூபா நோட்டு.
டாடி வரட்டும். குடுக்கறதுல கொட்டை வல்லர் தர்ம பிரபு தர்மராஜா அவர்தான்.
கண்டிப்பா வந்து வீட்டில் இருக்கிற எல்லாருக்கும் வந்துட்டு காலையில தூங்கி எழுந்து தூங்கி இன்னொன்னு சொல்ல மறந்துட்டேன். இதை அப்படியே லட்டு மாதிரி தூக்கிட்டு போய் நீங்க எங்க படுக்க போறீங்களோ அந்த படுக்கைக்கு பக்கத்துலயே நீங்க இதை வச்சுக்கலாம். அதாவது நீங்க எந்திரிச்ச உடனே கண்ணு முழிக்கிற மாதிரி இதை வச்சுக்கிட்டீங்கன்னா ஈஸியா இருக்கும். அப்படி இல்லைன்னா எந்திரிச்சு கண்ணையே மூடிக்கிட்டு நேரா வந்து இந்த இடத்துல திறந்து பார்த்தாலும் ஓகே தான். ஸோ வந்து அஸ்வின் அப்படிதான்
சப்போஸ் பெட்டுக்கு பக்கத்தில் இந்த பழம்லாம் வைக்கல வைக்கணுன்றீங்களே, நைட்டு திடீர்னு பசிச்சுன்னா
சாப்பிடக்கூடாது, அப்படிலாம் பண்ணக்கூடாது, அடிச்சிருவேன் நான் உன்னை.
அதுக்கு எதுக்குமா பழத்தை பக்கத்தில் வைக்கிறோம்?
இல்லடா, தூங்கி எந்திரிச்ச உடனே கண் முழிக்கிறதுக்காக யூஸ்வலா காட்டுக்கு பக்கத்துல ஒரு டேபிள்ல இதை வச்சு அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு
ஓ, அதனால தான் எல்லா பெயிண்டரும் இந்த ட்ரிக்கை யூஸ் பண்ணுறாங்களா? பக்கத்து பெட்டுக்கு பக்கத்தில் ஒரு ஃபுல் அட்டாச் இது வச்சு.
ஒரு அட்டாச்சு அப்படிலாம் ஒன்றும் இல்லை, பக்கத்துல வச்சுட்டு தூங்கி எழுந்த உடனே முகத்துல முழிச்சிட்டு அதுக்கப்புறமா எந்திரிச்சு குளிச்சுட்டு புது ட்ரெஸ்ஸை போட்டு காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கி பணத்தை வாங்கிக்கோங்க. இது எல்லாமே நீங்க நெய்வேத்தியம் பாயாசம் பண்ணலாம், சக்கரை பொங்கல் பண்ணலாம், என்ன வேணாலும் பண்ணலாம். இதெல்லாம் செஞ்சு சாமிக்கு வச்சு கும்பிடணும்.
அதை ஏன் நீங்கள் பண்ணல? அடுத்த கேள்வி. ரைஸ் ஆகும் அல்ல அல்ல இல்லை ரைஸ் ஆகும்.
நாளைக்கு தான்டா பண்ணணும். இல்ல இல்ல, நாளைக்கு தான் பண்ணணும். நான் இன்னைக்கு வந்து அரேஞ்ச் பண்ணி இதை இப்ப நான் காட்டுறேன், அவ்வளவுதான். ஓகேவா? நாளைக்கு தான் நானுமே செய்வேன். ஓகேங்களா?
நாளைக்கு நீங்கள் செய்வீங்க, நாளைக்கு நான் ஒன்று சிறப்பாக செய்வேன்.
அது அடுத்த வீடியோல சொல்லலாம். சரி, ஓகே.
எஸ்,
சரி, ஓகேங்க. இது ஒரு சின்ன ஷேரிங் தான், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட்ல சொல்லுங்க.
லைக் பட்டன் அழுத்துங்க.
இன்னொன்று, இது இல்லாமல் வேற ஏதாவது ப்ரொசீஜர் இருக்கு அப்படின்னா அதையும் கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. தெரியாதவங்க பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். நானும் தெரியலனாலுமே போய் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். சரிங்களா? சரி, okay. See you, bye bye, tata, take care.
Take 3. Okay.
எத்தனை தடங்கள்?
அதான் அதுக்கு தான் சொல்றது, வீடியோ எந்த ஃபோன்ல எடுக்கிறோமோ அந்த ஃபோன்ல வந்து சிம்மை வைக்கவே கூடாது.
ம் ம்.
சிம்மை வச்சா இப்படிதான் அவங்க கால் வந்துட்டே இருக்கும்.
நம்ம ஒரு ஃபோன் வச்சுருந்தா பரவாயில்ல, நம்ம தான் வீட்டில் 9 ஃபோன் வச்சுருக்கோமே.
Okay Sivaji, okay Sivaji, cut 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 cut. நம்ம ஃபர்ஸ்ட் வந்து போவோம், சரியா?
ஆ.
ம். யாரும் கால் பண்ணாதீங்கப்பா, ப்ளீஸ்ப்பா.
கால் பண்ணிங்கன்னா அவ்வளோதான், பிளாக் லிஸ்ட்டில் போடப்படுவீர்கள்.
சத்தியமா போட்டுருவேன் வீடியோ முடிக்கிற யாரா இருந்தாலும் போட வேண்டாம்.
டாடியாக இருந்தா ச்சே.
சரி, வர வர இன்னமே வந்து கால் வீடியோ எடுக்கும்போது நம்ம ஏரோப்ளேன் மோட் போட்டுறோம்.
போட்டுடுறோம்.
Okay ready?
சரி, ஸ்டார்ட்.
ஓகே ஸ்டார்ட் பண்ணலாமா?
ம்.
ப்ளூ கலரில் போட்டுறாத.
இல்லை, போடல.